அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரமேஷ் ரங்கராஜன். என்னுடைய ஊர் தென்காசி மாவட்டம் சுரண்டை. நான் வந்து ஒரு யோகா ஆசிரியர். MSc yoga naturopathy PhD முடிச்சிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில வாஸ்து அப்படிங்கிறது நேரடியாகவே இந்த ஒரு சில மாற்றங்கள், ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு முதல்ல ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதை நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். அதை அப்ளை பண்ணி பார்த்த பிறகு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்துச்சு. அதுல இருந்து தான் நான் வாஸ்துவை நம்ப ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு ஒரு வாஸ்து நிபுணரோட தொடர்பு எனக்கு கிடைச்சிது. ஸோ அவர் என்னுடைய வீட்டை வந்து பார்த்துட்டு நிறைய கரெக்ஷன் சொன்னார். ஸோ அதுக்கு பிறகு அவர் சொன்ன ஆலோசனைப்படி நான் அதை செயல்படுத்த ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு நிறையா மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சது. அது போக அவர் கூட நிறைய அவர் கூட அலைஞ்சு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதை வச்சு எனக்கு நிறையா ஒரு என்ன சொல்றது மாற்றங்கள் நிறைய நடந்தது. அதை அவர் சொன்ன விஷயங்கள்லாம் சரியா தப்பா அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் அப்ளை பண்ணி பார்க்கும்போது நிறையா நடந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகுதான் எனக்கு இதை வந்து இன்னும் தெளிவாக கற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை வந்துச்சு. நீங்கள் நிறைய பேர் வகுப்புகள் எடுக்கிறாங்க. ஆனால் வகுப்புகள் எடுத்தாலும் அதை வந்து ஒரு முறைப்படுத்தி ஒரு முறையான வழியில சொல்லி கொடுக்கறது யாரும் இல்லை அந்த அளவுக்கு. அந்த வழியில ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது கிருஷ்ணராஜன் சாரோட அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 வகுப்புக்கு முன்னாடியே நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் அப்போல்லாம் ஜாயின் பண்ண தோணல. இந்த விட எப்படியாவது எனக்கு, அதாவது ஜாயின் பண்ணணும்னு தோணுனதை விட எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு அந்த சூழ்நிலை அமையலை. இந்த விட எப்படியாவது சேர்ந்துடணும், அதுவும் இல்லாமல் இந்த வகுப்புக்கு பிறகு அடுத்த வகுப்பு இருக்குமா இருக்காதா அப்படின்னு அவங்க ஒரு டவுட்டாக சொன்னாங்க. சரி அது மட்டும் இல்லாமல் அவங்க பேசின ஒரு விஷயம், அதாவது எல்லாருமே வந்து ஆன்மீகத்தை கலந்தும் ஜோதிடத்தை கலந்தும் தான் வாஸ்துவை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சொன்னது என்னன்னா, உண்மையான வாஸ்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வாங்க அப்படின்னாங்க. அந்த ஒரு வார்த்தை தான் வந்து எனக்கு வந்து இந்த வகுப்புல எப்படியா கலந்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆசையை தூண்டுச்சு. அப்படி வந்து கத்துக்கிட்டதுல என்னுடைய மேக்சிமம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 90% 95% மேல எனக்கு இதுல இருந்து இந்த வகுப்புல இருந்து எனக்கு விடை கிடைச்சிருச்சு. இன்னும் மீதி இருக்க அந்த 5%மும் ஐயாட்ட தொடர்ந்து தொடர்புல இருக்கும்போது நிச்சயமா என்னுடைய டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிக்கிடுவேன். இந்த வாஸ்துவை இப்போ எல்லாரும் முறையா, அதாவது இந்த முறைப்படி இந்த நம்ம இதை கத்துக்கிடும் போது, அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து முக்கியமானது என்னன்னா உடல் ஆரோக்கியம் முதல்ல வந்து அதுதான். அடுத்தது வந்து அந்த உடல் ஆரோக்கியமா இருந்ததுன்னா பணம், செல்வம், செல்வாக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்போ அதோடைய அடிப்படை, ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்ப தலைவர் நல்லா இருக்கணும். அப்போ இதனுடைய அடிப்படையெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிக்குன்னா அவங்க குடியிருக்கக்கூடிய வீடு. அந்த குடியிருக்கக்கூடிய வீட்டை நம்ம சரியான முறையில் அமைச்சுக்கிட்டோம்னா நம்மளால வாழ்க்கையில எந்த விஷயத்தினாலும் நிச்சயமா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வகுப்பு மூலமா நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கு மட்டும் இல்லாமல் இதை மாதிரி நிறைய பேருக்கு இது போய் சேரணும். அதுக்கு ஐயா அவர்கள் தொடர்ந்து வந்து இந்த வகுப்புகளை நடத்தி தமிழகம் முழுக்க மட்டுமல்ல உலகம் முழுக்கும் இந்த கலையை கொண்டு போய் சேர்க்கணும், உண்மையான கலையை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு நான் என்னோட நன்றியை மனமார்ந்த தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சார், நன்றி சார்.